மாலை பொழுது. ஏ ஓ ஓ லலலா.
பாரதிக்கு கண்ணம்மா நீ எனக்கு உயிரம்மா அந்த பாட்டு பாட சொல்றாங்க.
இது ஒரு பொன்மாலை பொழுது.
பண்ணி வாங்க. ஹலோ கோல்டன் ஸ்மைலே பண்ணி வாங்க.
ஆயிரம் நிறங்கள் ஜாலமிடும், ராத்திரி வாசலில் கோலமிடும், வானம் இரவுக்கு பாலமிடும், பாடும் பறவைகள் தாளமிடும், பூமரங்கள் சாமரங்கள் வீசாதோ.
மருது பாண்டியன் வணக்கம்ங்க. மருது பாண்டியன் வணக்கம். நான் வரும்போது முப்பத்தேழு பேர் இருந்தாங்க, மூணு பேர் தான் இருக்காங்க. பாட்டு பாடி தூங்க வச்சிட்டீங்க ரெண்டு பேரும். பா இங்க பாருங்கப்பா. ஐயோ
இது ஒரு பொன்மாலை பொழுது.
நான் வரும்போது முப்பத்தேழு பேர் இருந்தாங்க, ரெண்டு பேரும் தூங்கி பாட வச்சிட்டீங்களா?
இது ஒரு பொன்மாலை பொழுது. யாரு?
நான் வரும்போது முப்பத்தி ஏழு பேர்.
வானம் எனக்கொரு போதி மரம், நாளும் எமக்கது சேதி தரும்.
ஸ்பேரோ ஸ்பேரோ
ஒரு நாள் உலகம் நீதி பெறும், திருநாள் நிகழும் தேதி வரும்.
மாமா பாரதி கண்ணம்மா அந்த பாட்டு பாடுங்க. சிறுவண்டு கீதாஞ்சலி ஒரு பாடல்.
கேள்விகளா வேள்விகளை நான் செய்வேன்.
ஒரு ஜீவன் அழைத்ததில் ஒரு ஜீவன் துடித்தது. இது எதற்காக வேண்டாம், இது கண்ணீர் வேண்டாம்.
இது ஒரு பொன்மாலை பொழுது. ஆஹ ஓ ஓ லலலா லலலலா லா லலலா. என்னம்மா என்ன பாட்டு?
கொஞ்சம் இடையில இடையில படிக்கணும் வரதை படிச்சுட்டு அப்புறமா எதுவும் வராது போது பாட்டு பாடணும்.
ஆ படி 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 படி. இதில் வரவே இல்லை, இதில் மெசேஜ்.
அதுல வராது. சிறுவண்டு கீதாஞ்சலி ஒரு பாடல். ஒரு ஜீவன் அழைத்ததில் ஒரு ஜீவன் துடித்தது அந்த பாட்டு.
வாவ், சுமர் சூப்பர் பாட்டுப்பா, பாடலாம்ப்பா.
இதை கேட்டது வந்து சிறுவண்டு.
செம பாட்டுப்பா அது.
டங் லைஃப் ஹாய்ங்க. ஸ்பேரோ யூடியூப் லைவை விஜய் டிவி சூப்பர் சிங் மாதிரி ஆகிட்டீங்க ப்ரோ.
ம் ம்.
நிஜம் தொந்தரவு செய்ய வேணாம்னு சொல்லி லைவ் விட்டு போயிட்டாங்க.
ஆ ஆ ஆ
முப்பத்தேழு பேர் இருந்தாங்களாம். இவங்க ரெண்டு பேரும் பாட்டு பாடுங்கிறாங்க, நம்ம தொந்தரவு செய்ய வேணாம்னு எல்லாரும் போயிட்டாங்களாம்.
யார் அது?
விக்னேஷ்குமார் புத்தகம் பையிலே புத்தியோ பா பாட்டிலே, புத்தகம் பையிலே புத்தியோ பாட்டிலே,
ஆ, ஆ. ம் ம் ம்
பள்ளியை பார்த்ததும் ஒதுங்குவோம் மழையிலே, நித்தமும் நாடகம் நித்தமும் நாடகம், நினைவெல்லாம் காவியம் அந்த பாட்டு.
நண்பர்கள் சாங் அது.
ஸ்பேரோ அதுக்கு முன்னாடி சொன்னனே எதுனா பாட்டு, அதை பாடுங்க.
என்ன சொல்லு சொல்லு.
சொன்னனே எத்தனை வாட்டி போயிட்டு போயிட்டு.
ஐயோ மறந்துட்டேன், சொல்லு. ம், நல்ல பாட்டாச்சு.
ஒரு ஜீவன் அழைத்ததில் ஒரு ஜீவன் துடித்தது.
ஆ ஒரு ஜீவன் அழைத்தது. பா என்ன பாட்டு?
உங்கள் அருவி பார்த்துட்டே இருக்காங்கப்பா. அருவி இன்னும் தூங்கலப்பா.
யாரு? ஒரு ஜீவன் அவர் தான் பாட்டு கேட்கிறாரு.
Funny what song you are making my autograph to remember.
Geethanjali படத்துல கேட்டிருக்காரு.
Batman ஹாய்ங்க. விக்னேஷ்குமார் அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே, இந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே நண்பனே.
ஓகே. ஒரு நண்பர் வந்து ம், கீதாஞ்சலி படத்துல கேட்டிருக்காரு. என்ன?
அந்த பாட்டு.
ம், பாடு. ம். ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது, இனி எனக்காக அழ வேண்டாம், லலலலலலல, இங்கு கண்ணீரும் விட வேண்டாம், லலலலலலல, உன்னையே எண்ணியே வாழ்கிறேன், உன்னையே எண்ணியே வாழ்கிறேன்.
அருவி, ஹாய் அருவி, ஹாய் அருவி.
ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது, இனி எனக்காக அழ வேண்டாம், லலலலலல, இங்கு கண்ணீர் விட வேண்டாம், லலலலல, உன்னையே எண்ணியே வாழ்கிறேன்.
மனுஷன் இருபத்தி நாலு மணி நேரம் லைவ போட்டுட்டு போயிட்டான். காலைல எட்டு மணி வரைக்கும் போட்டா முடிஞ்சிச்சு, பன்னெண்டு மணி நேரம்.
ஒரு ஜீவன் அழைத்தது. பா, என்ன பாட்டுங்க.
இருங்க, அடுத்த பாட்டுக்கு வந்துடலாம்.
முல்லை பூ போலே உள்ளம் வைத்தாய், முல்லை உள்ளே வைத்தாய், ஓ என்னை கேளாமல் கன்னம் வைத்தாய், நெஞ்சில் கன்னம் வைத்தாய். நீ இல்லை என்றால் என் வானில் என்றும் பகல் என்று ஒன்று கிடையாது. அன்பே நம் வாழ்வில் பிரிதென்பதில்லை, ஆகாயம் ரெண்டாய் உடையாது.
தூங்கிட்டீங்களாப்பா?
இன்று காதல் பிறந்த நாள், என் வாழ்வில் சிறந்த நாள், மணமாலை சூடும் நாள் பார்க்கவே ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது, இனி எனக்காக.
முருகா ஐயோ, முருகா. பிரவீன் செம்ம செம்மையா கேட்க போறாங்க நாளைக்கு பிரவீன். என்னமா நடக்குது இங்க அப்படின்னு.